திருபொற்சுண்ணம். முத்துநல் தாமம்பூ மாலைதூக்கி முளைக்குடம் தூபம்நல் தீபம்வைம்மின் சக்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டிசைமின் சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொள்மின் அத்தன் ஐயாறன் அம்மானை பாடி ஆடப்பொற்சுண்ணம் இடித்து நாமே. பூயியல் வார்சடை எம்பீரர்க்கு பொன் திரு சுண்ணம் இடிக்க வேண்டும் மாவின் வடுவயிர் அன்ன கண்ணீர் வம்மின்கள் வந்துடன் பாடுமின்கள் கூவுமின் தொண்டர் பூரம் நீலாமே குமின் தொழுமின் எம் கோன் எம் கூத்தன் தேவியும் தானும் வந்தெம்மையாள செம்பொன் சுண்ணம் இடித்து நாமே. சுந்தர நீரணிந்தும் மெழுகி தூய பொன் சிந்தி நிதி பரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டியெங்கும் எழிற்சுடர் வைத்து கொடியெடுமின் அந்தரன் கோணயன் தம் பெருமான் ஆழியான் நாதன் நல்வேதன் தாதை எந்தரம் ஆளுமையாள் கொழுநர்க்கு எய்த்த பொற்சுண்ணம் இடித்து நாமே. காசணி மீன்கள் உலக்கை எல்லாம் காம்பணி மீன்கள் கரை உரலை நேசம் உடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி தேசமெல்லாம் புகழ்ந்தாடும் கச்சி திரு ஏகம்பன் செம்பன் கோயில் பாடி பாசவினையை பறித்து நின்று பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே. அற்கெடுப்பார் அயனும் அறியும் அன்றி மற்றிந்திரனோடமரர் நறுமுறு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மில் பின்பல்லதெடுக்க ஓட்டம் சிறை ஊரை மும்மதில் எய்த வள்ளி திரு ஏகம்பன் செம்பன் கோயில் பாடி முறுவல் செவ்வாய் செவ்வாயினிர் முக்கண்ணப்பர்க்கு ஆடப்பொற்சுண்ணம் இடித்து நாமே. உலக்கை பல ஓச்சுவார் பெரியர் உலகமெல்லாம் ஊரல் போதாதென்றே கலக்க அடியவர்கள் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே நலக்க அடியமை ஆண்டு கொண்டு நாள் மலர் பாதங்கள் சூட தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் இடித்து நாமே. சூடகம் தோள்வளை அற்ப அற்ப தொண்டர் குளம் எழுந்தார்ப்ப அற்ப நாடவர் நம் தம்மை அற்ப அற்ப நாமும் அவர் தம்மை அற்ப அற்ப பாடகம் மெல்லடியாக்கும் மங்கை பங்கினன் எங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அண்ணா கோவுக்கு ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. வாழ்த்தடம் கண்மாட மங்கை நல்லீர் வரிவளை அப்ப வன் கொங்கை பொங்க தோள் தீரு முண்டம் தூதைந்திலங்க சோத்தம் பீரான் என்று சொல்லி சொல்லி நாள் கொண்ட நான் மலர் பாதம் காட்டி ஞாயிற்கடைப்பட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. வையகமெல்லாம் ஊரலதாக மாமேரு என்னும் உலகை நாட்டி மெய்யெனும் மஞ்சள் நீரைய அட்டி மேதகு தென்னன் பெருந்துறையான் செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் உலக்கை வல்லக்கை பற்றி ஐயன் அணிதில்லை வாணனுக்கே ஆடப்பொற்சுண்ணம் இடித்துநாமே. முத்தணி கொங்கைகள் ஆட ஆட மொய்குழல் வண்டினம் ஆட ஆட சித்தம் சிவனோடும் ஆட ஆட சங்கையல் கண்பனி ஆட ஆட பித்தம் பீரனோடும் ஆட ஆட பிறவி வீரரோடும் ஆட ஆட ஆத்தன் கருணையோடு ஆட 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 பொற்சுண்ணம் இடித்துநாமே. மாடு நகை வாழ் நிலையெரிப்ப வாய் திறந்தம்ப வளம் துடிப்ப பாடுமின் நம் தம்மை ஆண்ட ஆறும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி தேடுமின் எம் பெருமானை தேடி சித்தம் கழிப்ப திகைத்து தேறி ஆடுமின் அம்பல தாடி நானுக்கே ஆட பொற்சுண்ணம் இடித்துநாமே. மையமர் கண்டனை வான நாடர் மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பீரானை நம்மை அகப்படுத்தற்கொண்டு அருமை காட்டும் பொய்யர்த்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை போதரி கண்ணினை பொன்தடி தோள் பையர வல்குமாடந்தை நல்லீர் பாடி பொற்சுண்ணம் இடித்துநாமே. மின்னிடை செந்துவர் வாய்க்கருங்கண் வெள்நகை பண்ணமர் மென்மொழியீர் என்னுடைய அறமுதெங்கள் அப்பன் எம்பெருமான் இமவான் மகட்கு தன்னுடைய கேள்வன் மகன் தகப்பன் தமையன் என் ஐயன் தாள்கள் பாடி பொன்னுடை புன்முலை மங்கை நல்லீர் பொன் திருச்சுண்ணம் இடித்து நாமே. சங்கமாரற்ற சீலம்பொலிப்ப தாழ்குழல் சூழ் தரும் மாலையாட செங்கனி வைதழும் துடிப்ப செய்யிழையிற் சிவலோகம் பாடி கங்கை இறைப்ப ஆராயிரைக்கும் கற்றை சடை முடியான் கழற்கே பொங்கிய காதலின் கொங்கை பொங்க பொன் திருச்சுண்ணம் இடித்து நாமே. ஞான கரும்பின் தெளிவை பகை நாடற்கரிய நலத்தை நந்தா தேனை பழச்சுவை ஆயினானை சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல கோனை பீரப்பரு தாண்டு கொண்ட கூத்தனை நாத்தழும் பேர வாழ்த்தி பனல் தடங்கண் மடந்தை நல்லீர் பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே. அவகை நாமம் வந்தன்பர் தம்மோடு ஆட்செய்யும் வண்ணங்கள் பாடி விண்மேல் தேவர் காணாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ சேவகன் ஏந்திய வெல்கொடியோ சிவபெருமான் பூரம் செற்ற கொற்ற சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பன் சுண்ணம் இடித்து நாமே. தேனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடை மேல் வானக மாமதி பிள்ளை பாடி மால்வீடை பாடி வலக்கை ஏந்தும் உனக மாமழு சூலம் பாடி உம்பரும் எம்பரும் உய்ய அன்று போனகம் ஆக நஞ்சுண்டல் பாடி பொன் திருச்சுண்ணம் இடித்து நாமே. அயனாலை கொண்டு செண்டாடல் பாடி அர்க்கன் எயிறு பறித்தல் பாடி கயம்தானை கொன்றூரி போர்த்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி ஏந்தன முப்புறம் எய்தல் பாடி ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நைந்தனை பாடி நின்று அடி ஆடி நாதர்க்கு சுண்ணம் இடித்துநாமே. வட்டமலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சிட்டர்கள் வாழும் தென் தில்லை பாடி சிற்றம்பல தெங்கள் செல்வம் பாடி கட்டிய மாசூண கச்சை பாடி கங்கணம் பாடி கவிந்த கைமேல் இட்டு நின்றாடும் அரவம் பாடி ஈசர்க்கு சுண்ணம் இடித்து நாமே. வேதமும் வேள்வியும் ஐயினர்க்கு மெய்மையும் பொய்மையும் ஐயினர்க்கு சோதியும் ஐயிருள் ஐயினர்க்கு துன்பமும் இன்பம் ஐயினர்க்கு பாதியுமாய் மற்றும் ஐயினர்க்கு பந்தமுமாய் விடும் ஐயினர்க்கு ஆதியும் மந்தமும் ஐயினர்க்கு ஆடப்பொற்சுண்ணம் இடித்து நாமே ஆடப்பொற்சுண்ணம் இடித்து நாமே. திருச்சிற்றம்பலம்.